ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Happy Home Makers channel. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ப்ளம் கேக் எப்படி வீட்லயே செய்யறதுன்னு பார்ப்போமா. இதுக்கு கோதுமை, மைதா, நிறைய வெண்ணெய் எதுவுமே தேவையில்லை.
ஒரு பேன்ல ஒன்பது டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை அல்லது பிரவுன் சுகர் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி ஒரு பேன்ல போட்டுக்கோங்க. இப்படி லேசா பரப்பி விடுங்க. தண்ணி எதுவுமே விட வேண்டாம். சூடுல இது நல்லா கரைஞ்சு வரணும். சர்க்கரை கொஞ்ச நேரத்துல இந்த மாதிரி நல்லா கரைய ஆரம்பிக்கும். கரைய ஆரம்பிச்சதும் லேசா அப்படி கலந்து விட்டுட்டு இதோட முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. நான் இங்க கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி, கொஞ்சம் டேட்ஸு, கொஞ்சம் ரீசன்ஸு, அப்புறம் கொஞ்சம் கேண்டீட் ஆரஞ்சு பீல்ஸு எல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் இதுக்குள்ளார போட்டுக்கலாம். நல்லா ஒரு ஏழுல இருந்து எட்டு நிமிஷம் இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து இப்படி நல்லா திக்காயி வரப்ப நிறுத்திடுங்க. இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெயை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஆற விட்டுடலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அது மேல இந்த மாதிரி ஒரு சலட் எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட ஒன்றரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டை தூள், ஒரு சிட்டிகை அளவுக்கு ஜாதிக்காய் தூள், ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, அந்த சுகரை நல்லா தூக்கி கொடுக்கறதுக்காக, கால் டீஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து இப்ப நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நட்ஸ் எடுத்துக்கோங்க. இதுல நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் முந்திரி, கொஞ்சமா கடலை, நிலக்கடலை, வால்நட்ஸு, கொஞ்சம் பிஸ்தா, கொஞ்சம் வெள்ளரி விதை எல்லாம் எடுத்திருக்கேன். இப்ப இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாவை போட்டு நல்லா கலந்துக்கலாம். இது ஏன் அப்படின்னா நம்ம பேக் பண்றப்ப இந்த நட்ஸ் எல்லாம் வந்து கீழே போய் நின்னுடாம கரிஞ்சு போயிடாம இருக்கிறதுக்காக. ஸோ இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க ரெடியா. இப்போ இந்த மாவோட ஒரு கப் அளவுக்கு பிரவுன் சுகர் சேர்த்துக்கோங்க. நீங்க வெள்ளை சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம செய்து வச்சிருக்கோம் பாத்தீங்களா இந்த கலவை, இதையும் ஆட் பண்ணிடலாம். இதோட ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம கலந்து வச்சிருக்கோம் பாத்தீங்களா இந்த நட்ஸ், இதை போட்டுக்கோங்க.
எடுத்து கேக் டின்ல கொட்டிடலாம். கேக் டின்ல நான் வந்து பட்டர் பேப்பர் போட்டு லைன் பண்ணி வச்சிருக்கேன். இதுக்கு மேல சும்மா கார்னிஷ் பண்றதுக்காக நான் கொஞ்சம் பிஸ்தா சீவுனது தூவுறேன். இப்போ அவன் ப்ரீ ஹீட் ஆகி ரெடியா இருக்கு. இப்போ இதுல வச்சு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட கேக் ரெடியா இருக்கு. ஒரு ஸ்கியூவரை இப்படி உள்ள விட்டு பார்க்கலாம். இது வந்து கிளீனா வந்ததுன்னா நம்மளோட கேக் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை எடுத்து இந்த ஒயர் ரேக்ல வச்சிடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி Happy Home Maker குடும்பத்துல ஒரு அங்கத்தினரா சேர்ந்துருங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட மற்ற ரெண்டு சேனலான Happy Home Maker, Happy Home Maker கோலம் ரெண்டும் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல வர ப்ராடக்ட்ஸ் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா கீழே அமேசான் லிங்க் இருக்கு. என்னோட டெய்லி மெனு என்ன, எப்படி அதை நான் பிளான் பண்றேன், அடுத்தது என்ன வீடியோ போட போறேன், இந்த மாதிரியான டீடைல்ஸ் எல்லாம் நான் இன்ஸ்டா ஸ்டோரிஸ்லயும் இன்ஸ்டா போஸ்ட்லயும் ஷேர் பண்ணிட்டே இருக்கேன். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், பாருங்க. என்னோட Insta handle happy home maker underscore Tamil, Facebook handle Happy Home Maker Tamil. இணைந்திருங்கள் Happy Home Maker சேனலுடன் என்னாலும். நன்றி, வணக்கம். ஆரோக்கியமான சமையல், ஆனந்தமான வாழ்க்கை.